Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மண்டேக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து கீதா கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் தீபாவோட புடவையை கட்டிட்டு பின் வாசல் வழியாக வெளியே வந்துருங்க, நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கீதா வந்து கார்த்திக் கிட்ட, சார் நம்ம போட்ட பிளான் படி ஐஸ்வர்யா உண்மையாக சொல்லுவாங்களான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னுவாங்க. நீங்கள் கீதா மாதிரி யோசிக்காமல் தீபா மாதிரி யோசிங்க, உங்களுக்கு அவங்கள பற்றி நிறைய சொல்லியிருக்கல, நீங்கள் கிளம்பி வாங்க, நான் அம்மா கிட்ட வந்து வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நேராக கார்த்திக் கீழே இறங்கி வருவாங்க. அபிராமி கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலையை நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே கீதாவும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் பின்வாசல் வழியாக தீபா மாதிரியே தலையில் கட்டெல்லாம் போட்டு கீழே இறங்கி வருவாங்க. கார்த்திக் யாருக்குமே தெரியாமல் கீதாவை அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிவிட்டு, அம்மா தீபா கிடச்சிட்டாங்கம்மா, நான் அவங்கள வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே தீபா கிடச்சிட்டாலாம், கார்த்திக் கூட்டிகிட்டு வரான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா செமையாக டென்ஷன் ஆகிட்டு, என்னது தீபா வீட்டுக்கு வராளா, அவள் மட்டும் வந்து உண்மையை சொன்னால் என்னோட நிலைமை என்ன ஆகும், அந்த துங்கா என்ன பண்ணுறான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா கீதாவை தீபா மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. எல்லாருமே தீபா பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போது அபிராமி எல்லாருமே வந்து தீபா கிட்ட உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு கீதா வந்துட்டு, நான் ஐஸ்வர்யா அக்கா கிட்ட கொஞ்சம் பேசணும் தனியாக அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஐஸ்வர்யா பயந்து போயிட்டு, என்கிட்ட தனியாக பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இருக்குது வாங்க அப்படின்னு வந்துட்டு தனியாக வந்து ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் கார்த்திக் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.